வணக்கம் நண்பர்களே, இனி நாம் பாண்டிய மன்னனின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். கடலுக்கே அடைக்கலம் தந்த பாண்டிய மன்னன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வடிம்பலம்பநின்ற பாண்டியன் கடைச்சங்க காலத்துக்கு முந்தைய பாண்டியர்களுள் ஒருவன் ஆவான். இவன் இயற்பெயர் நிலந்தரு திருவிற் பாண்டியன் எனவும் மாகீர்த்தி பாண்டியன் எனவும் பெயர் பெற்றான். தொல்காப்பியத்திற்கு உரை கண்ட பெரியோர்களில் ஒருவராகிய நாச்சினார்க்கினியர் இந்த மன்னர் இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி செய்ததாகவும் இவருடைய பேரவையில்தான் தொல்காப்பியம் அரங்கேற்றியதாகவும் கூறியுள்ளார். இந்த மன்னன் நெடுங்காலத்தின் முன் ஆட்சி செய்ததால் இவருக்கு நெடியன் இரண்டு என்றும் பட்டப்பெயர் உள்ளது. இவர் கடல் பிரளயத்தால் குமரி முனைக்கு தெற்கில் இருந்த குமரிநாடு முதலியன அழிந்ததற்கு முன்னர் அக்குமரி நாட்டில் பஃறுளி என்றதோர் ஆற்றை வெட்டுவித்து கடல் ஓய்வதற்கு வழிவகுத்தான் என்றும் கூறப்பட்டுள்ளது. இச்செய்தி புறநானூற்றில் உள்ள ஒன்பதாம் பாடலில் கூறப்பெற்றுள்ளது. எனவே இவன் தலைச்சங்கத்தின் இறுதியில் வாழ்ந்ததாக கூறலாம். தொல்காப்பிய பாயிர உரையில் நாச்சினார்க்கினியம் பாகம் ஒன்பதில் நிலந்தந்த பேருதவி பொலங்கார் மார்பின் நெடியேனும் பல். இது மதுரைக் காஞ்சி வரி அறுபது மற்றும் அறுபத்தி ஒன்றில் உள்ளது. முந்நீர் பிளவின் நொடியாம் நன்னீர் பஃறுளி மணலெனும் பலவே. இது புறம் ஒன்பதில் கூறப்பட்டுள்ளது. சின்னமனூர் செப்பேடுகளில் பாண்டியன் மன்னன் என்றொருவன் கடல் கவர வேலெறிந்த கதையும் பாண்டியனிடம் கடல் அடைக்கலம் புகுந்த கதையும் குறிக்கின்றது. கடல் பிரளயத்தால் உலகெங்கும் அழிய ஒரு பாண்டியன் அரசன் மட்டும் உயிர் வாழ்ந்த செய்தி வேள்விக்குடிச் செப்பேடுகளில் வரையப்பெற்றுள்ளது. இம்மூன்று கதைகளும் வடிம்பலம்பன் என்ற பாண்டியனை பற்றியது என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். நன்றி.